கடந்த சில மாதங்கள்ல சைனா 210 டன் கோல்டை வாங்கி குவிச்சிருக்கிறாங்க. ஏறத்தாழ 50 லட்சம் கோடிக்கு அதிகமான மதிப்பிலான அமெரிக்காவினுடைய ட்ரெஷரி பாண்டை பொது சந்தையில வித்து இந்த தங்கங்களை வாங்கிட்டு இருக்காங்க. இதனால கடந்த 6 மாசத்துல அமெரிக்காவினுடைய டாலர் மதிப்பு 10.8% சரிஞ்சிருக்கு. எதுக்காக சைனா திடீர்னு இப்படி அமெரிக்காவினுடைய ட்ரெஷரி பாண்டை விற்கிறாங்க? இப்படி அமெரிக்காவினுடைய பாண்டை வித்துட்டு அதுக்கு பதிலாக தங்கத்தை வாங்கி குவிக்கிறதால டாலர் மதிப்பு எப்படி சரியுது? அமெரிக்காவினுடைய ஜனாதிபதி ட்ரம்ப் கடந்த ஏப்ரல் மாசம் டாரிஃப், அதாவது ரெசிப்ரோக்கல் டாரிஃப் கொண்டு வந்து சைனா மாதிரி இந்தியா மாதிரியான நாடுகளுக்கு எக்கச்சக்கமான வரிகளை போட போறேன்னு சொன்னதுக்கு பிறகு சைனா தொடர்ச்சியாக US treasury பாண்டை இப்படி வித்து ஒட்டுமொத்தமாக அமெரிக்க பொருளாதாரத்தை எப்படி நெருக்கிக்கிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம கடந்த 6 மாதத்தில் அமெரிக்காவினுடைய முதலீட்டாளர்கள் எப்படியெல்லாம் அமெரிக்காவை விட்டு ஜப்பான் போன்ற நாடுகளுக்கு ஓடிக்கிட்டு இருக்காங்க, இதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த சர்வதேச அரசியல் என்ன? வணக்கம், இது தமிழ் குரல், நான் உங்கள் Sathyaraj. கடந்த 6 மாசமாக அமெரிக்காவினுடைய டாலர் வேல்யூ 10.8% சரிஞ்சிருக்கு. இந்த டாலர் வேல்யூ சரியறதுக்கும் சைனாவினுடைய மிக முக்கியமான ஒரு நடைமுறைக்கும் பெரிய தொடர்பு இருக்கு. அதாவது சர்வதேச லெவல்ல டாலரோட மதிப்பு சரிஞ்சு கீழே போறதுக்கும் சைனாவினுடைய ரிசர்வ் பேங்க் அவங்க வச்சிருக்கக்கூடிய பாண்டை விற்கிறதுக்கும் இடையில ஒரு மிகப்பெரிய தொடர்பு இருக்கு. அந்த தொடர்பை நாம ஏன் தெரிஞ்சுக்கணும், அது எப்படி உலக பொருளாதாரத்தையே இன்னைக்கு வந்து ஆட்டி விற்குது அப்படின்னு பார்க்கணும் அப்படின்னா நாம ஒரு விஷயத்தை பத்தி தெரிஞ்சுக்கணும். அது US treasury bond. US treasury பாண்டுனா வேற ஒன்றும் கிடையாது, அமெரிக்க அரசாங்கம் ஒரு ட்ரெஷரி பாண்டை அச்சடிச்சு அவங்க விற்பாங்க. எதுக்காக அவங்க விற்பாங்க அப்படின்னா, அவங்களுக்கு எப்பப்பெல்லாம் பணம் தேவைப்படுதோ, அது வந்து ஒரு டெப்ட் பாண்டு, ஒரு கடன் பத்திரம். எப்பப்பெல்லாம் அவங்களுக்கு பணம் தேவைப்படுதோ அப்பப்பெல்லாம் அந்த பாண்டை அச்சடிச்சு வெளிநாடுகளுக்கோ இல்லை தனி இண்டிவிஜுவல் நபர்களுக்கோ அதை விற்பாங்க. அப்படி விற்கும்போது இந்த பாண்டை உலக லெவலில் அதிகமாக யார் வாங்கினது அப்படின்னா சைனா தான் வாங்கியிருக்கிறாங்க. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா ஜப்பான் வாங்கியிருந்தாங்க, யூகே வாங்கியிருந்தாங்க. இந்த 3 நாடுகள் தான் அமெரிக்காவினுடைய டெப்ட் பாண்டை அதிகமாக வாங்கினது. இந்த டெப்ட் பாண்டு அப்படிங்கிறது தனக்கு தேவையான பணத்தை வரிகளினூடாக தொடர்ச்சியாக வசூல் பண்றாங்க இல்லையா அமெரிக்க அரசாங்கம், அதையும் தாண்டி பணம் தேவைப்படும் போது அந்த கடன் எப்படி ஈடுறது, அந்த கடனுக்காக பாண்டு அடிச்சு வித்து அந்த பாண்டுக்காக பணத்தை வாங்கிக்குவாங்க. சரி, இதனால அதை வாங்கக்கூடிய நாடுகளுக்கு என்ன லாபம்னு ஒரு கேள்வி வருதா இல்லையா? இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் சைனா பாண்டை வாங்கியிருக்கிறாங்க, ஜப்பான் பாண்டு வாங்கியிருக்காங்க, யூகே பாண்டு வாங்கியிருக்காங்க. இந்த பாண்டுக்கெல்லாம் ஒவ்வொரு ஆண்டுக்கு ஒரு முறை வட்டியை அமெரிக்க அரசாங்கம் அந்த நாடுகளுக்கு கொடுப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் இதுல ரொம்ப முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, இந்த பாண்டு நெகோஷியபிள் இன்ஸ்ட்ருமெண்ட், எதுக்காக வேணாலும் யாருக்காக வேணாலும் அதை வித்துக்கலாம். இப்போ சைனா அதை வந்து ஒரு தனிநபருக்கு கூட விற்கலாம், நிறுவனத்துக்கு கூட விற்கலாம், இல்லை சைனா ஜப்பானுக்கு விற்கலாம், இல்லை ஜப்பான் இந்தியாவுக்கு விற்கலாம். ஸோ அமெரிக்கன் ட்ரெஸரி பாண்டை யாரு யாருக்கு வேண்டுமானாலும் வித்துக்கலாம். கடந்த 25 ஆண்டுகளில் குறிப்பாக அமெரிக்க பாண்டை அதிகமாக வாங்கிய ஒரே நாடு சைனா. எவ்வளோ வாங்கி வச்சிருக்கிறாங்க அப்படின்னா கிட்டத்தட்ட 1.3 ட்ரில்லியன் அமெரிக்கன் டாலர்.
1.3 பில்லியன் அமெரிக்கன் டாலர். இதனுடைய மொத்த மதிப்பு பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட 90 லட்சம் கோடி. இந்த 90 லட்சம் கோடி அப்படிங்கிறது இந்தியாவினுடைய ஒரு ஆண்டு பட்ஜெட். நம்ம இந்தியன் கவர்மெண்ட்டு ஒரு வருஷம் முழுக்க செலவுக்காக பட்ஜெட்டில் ஒதுக்குறாங்க இல்லையா, அதனோட மொத்த மதிப்பே பார்த்தீங்கன்னா 80-85 லட்சம் கோடி தான். ஸோ அப்போ இந்தியாவினுடைய ஒரு ஆண்டு செலவினுடைய மொத்த மதிப்பு இருக்கு பார்த்தீங்களா, அந்த அளவுக்கு பணத்தை ட்ரெஸரி பாண்ட்ல சைனா போட்டு வச்சிருக்காங்க. ட்ரெஸரி பாண்ட்ல போட்டு வச்சிருக்காங்கன்னா என்ன அர்த்தம்? அமெரிக்காவுக்கு கடனா கொடுத்துருக்காங்க, அதுக்கான வட்டியை வசூல் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இது தொடர்ச்சியாக இது ஒரு ஸ்ட்ராட்டஜியாகவே பார்த்தீங்கன்னா சைனா கடந்த 25 ஆண்டுகளாக பண்ணிட்டு வந்தாங்க. அதுல ஒரு சின்ன பாலிசி சேஞ்சை சமீபத்தில் அவங்க பண்ணிக்கிட்டு இருக்காங்க. குறிப்பாக கடந்த 10 வருஷமாவே அவங்க வந்து இதுல ரொம்ப கவனம் செலுத்திட்டே இருந்தாங்க. இந்த ஜனவரி மாசத்திலிருந்து அதாவது அமெரிக்கா புதிய டேரிஃபை கொண்டு வர போறாங்க. ரெசிப்ரோக்கல் டேரிஃப் அப்படிங்கறத வந்து டிக்ளேர் பண்ணிட்டாங்க போன வாரமே. ஏப்ரல் மாசமே லிபரேஷன் டேன்னு ட்ரம்ப் சொல்லி இந்த டேரிஃப் அவர் டிக்ளேர் பண்ணிட்டார். அதாவது பரஸ்பர வரிங்கிற பேர்ல சைனா மேல, இந்தியா மேல, அது மட்டும் இல்லாம பல நாடுகள் மேல வந்து தொடர்ச்சியாக ரெசிப்ரோக்கல் வரியை போடுறதுக்கு இந்த அமெரிக்கா ட்ரம்ப் வந்து முயற்சி பண்றாரு. இந்த ட்ரம்ப்புக்கு ஒரு நெருக்கடி கொடுக்கறதுக்காக குறிப்பாக கடந்த 6 மாசத்துல பாத்தீங்க அப்படின்னா இந்த சீன அரசாங்கம், சீனாவினுடைய ரிசர்வ் வங்கி என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா பல்லாயிரக்கணக்கான கோடி மதிப்பிலான பாண்ட் இருக்கு பாத்தீங்களா, இந்த பாண்டை பொது மார்க்கெட்ல வித்துட்டு அதுக்கு பதிலாக தங்கத்தை வாங்கி தன்னுடைய ரிசர்வ் பேங்க்ல குவிச்சு வச்சிருக்காங்க. இது கொஞ்சம் நஞ்சம் செய்யல. இந்த $1.3 ட்ரில்லியன் இருந்துச்சு பாத்தீங்களா, அதுல கிட்டத்தட்ட 600 பில்லியன் டாலரை வித்துட்டாங்க. 600 பில்லியன் டாலர் அப்படிங்கிறது கிட்டத்தட்ட 50 லட்சம் கோடி. 50 லட்சம் கோடிக்கு மதிப்பிலான US treasury பாண்ட்ஸை வித்துட்டு கிட்டத்தட்ட 2 லட்சம் கிலோ தங்கத்தை வாங்கி தன்னுடைய ரிசர்வ் பேங்க்ல அவங்க குவிக்கிறாங்க. 2 லட்சம் கிலோ தங்கம். அவங்க ஒரு விஷயத்தை முடிவு பண்ணிட்டாங்க, ட்ரெஷரி பாண்டை விட தங்கத்தினுடைய மதிப்பு படிப்படியா உயர்ந்து கொண்டே இருக்கிறது. அதே சமயத்துல இந்த தங்கத்தை நாம வாங்கி வச்சுட்டோம் அப்படின்னம்னா அமெரிக்காவோ இல்லை எந்த நாடுகளோ இந்த நாடுகளுடைய ட்ரெஷரி பாண்ட்ல போட்டோம்னா புதுசு புதுசாக ஆட்சியாளர்கள் வந்து அதனோட வட்டி விகிதத்தை கூட்டுறது, நம்மளை மிரட்டுறது, இது மாதிரியான வேலைகளில் ஈடுபட முடியாது. தங்கம் உலகளாவிய ஒரு பொருள், உலகளாவிய ஒரு மதிப்பு, ஸ்டாண்டர்டு. அந்த ஸ்டாண்டர்டை நம்ம வாங்கி வச்சிரோம் அப்படின்னு சொல்லிட்டு 2 லட்சம் கிலோ தங்கத்தை வாங்கி வச்சிருக்காங்க. கிட்டத்தட்ட 500 பில்லியன் US treasury பாண்டை வேக வேகமாக மார்க்கெட்டில் வித்துட்டாங்க. இதனால தான் பார்த்தீங்க அப்படின்னா சர்வதேச லெவலில் டாலர் மதிப்பு கடந்த 6 மாதத்தில் 10.8% சரிஞ்சிருக்கு. டாலர் மதிப்பு குறைஞ்சிருச்சுன்னா இப்போ என்ன பிரச்சனை? ஸோ இது மாதிரி US treasury பாண்டை சைனா வித்தா அவங்களுக்கு என்ன, விக்காட்டி என்ன, இப்படி ஒரு அடிப்படையான ஒரு கேள்வி வருதா இல்லையா? இதுக்கான விடையை தேடணும் அப்படின்னா இன்னும் ரொம்ப துல்லியமாக ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கணும். கடந்த 3 ஆண்டுல மட்டும் 210 டன் கோல்டு, 2 லட்சம் கிலோ தங்கத்தை யார் வாங்கியிருக்காங்க அப்படின்னா சைனா வாங்கி உள்ள வச்சிருக்காங்க. ஸோ இந்த தங்கம், இந்த 2 லட்சம் கிலோ தங்கமாக US பாண்டை வித்துட்டு கன்வெர்ட் பண்ணதுனால நடந்த பாதிப்புகள் என்ன அப்படிங்கிறதான் ரொம்ப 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 துல்லியமான ஒரு விஷயம். இந்த பாண்டை, அதாவது அமெரிக்காவினுடைய ட்ரெஸரி பாண்டை சர்வதேச சந்தையில வேக வேகமா சைனா விற்கும் போது அதனுடைய மதிப்பு சரியுது, அதாவது அதனுடைய டிமாண்ட் வந்து குறையுது. அது மட்டும் இல்லாம டாலர் மதிப்பு இன்னொரு பக்கம் சரியுது. இந்த ரெண்டு சரிவையும் மையமாக வச்சு அமெரிக்கா தனக்கு திரும்பியும் பாண்டில் பணம் வேணும் அப்படின்னா, அதாவது திரும்பவும் தனக்கு தேவையான பணம் வேண்டும் அப்படின்னா பாண்டை அச்சடிச்சு யாருக்காவது வித்து தானே பணத்தை வாங்கணும். அப்படி செய்யும் போது ஏற்கனவே இருக்கக்கூடிய இன்ட்ரெஸ்ட் ரேட்ல அவங்களால ஸ்டெபிலைஸ் பண்ண முடியாம அவங்க வட்டி விகிதத்தை கூட்டுறாங்க கடந்த 2-3 ஆண்டுகள்ல. இந்த வட்டி விகிதம் அதிகரிப்பால என்ன நடக்குது அப்படின்னா, ஒட்டுமொத்தமாக அமெரிக்காவில் இருக்கக்கூடிய அனைத்து நடுத்தர மக்களும் நேரடியாக பாதிக்கப்படுறாங்க. ஏன் அப்படின்னா, யாருமே US பாண்டை வாங்க முன் வரல, சைனாவே வித்துக்கிட்டு இருக்கான் அப்படின்னா இனிமேலும் யாராவது US பாண்டை வாங்க வரணும்னா ஏற்கனவே இருக்கிற இன்ட்ரெஸ்ட் ரேட்டை விட நான் அதிகமாக வட்டி தர்றேன், தயவு செஞ்சு என் பாண்டை வாங்கிக்கங்க அப்படிங்கிற இடத்துக்கு யார் வர்றாங்க அப்படின்னா அமெரிக்கா வருது. அதை மையமாக வச்சு தான் ஜப்பானும் யூகேவும் அமெரிக்கா பாண்டை கடந்த 2 ஆண்டுகளாக அதிகமாக வாங்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ இப்போ வட்டி விகிதத்தை இவங்க கூட்டும் போது அமெரிக்காவில் இருக்கக்கூடிய சாமானிய நடுத்தர மக்கள் அவங்க வந்து கார் வாங்கியிருப்பாங்க, வீடு வாங்கியிருப்பாங்க, இது மாதிரி பல விஷயங்களை வந்து இஎம்ஐ போட்டு கடனாக வாங்கியிருப்பாங்க. இதனுடைய வட்டி விகிதமும் கூடுது. ஸோ அப்போ ஒட்டுமொத்தமாக பார்த்தீங்க அப்படின்னா வட்டி விகிதம் அமெரிக்காவில் கூடிக்கிட்டே இருக்கு. அதே சமயத்தில் அமெரிக்காவினுடைய டாலர் ரொம்ப வீக் ஆகிட்டே இருக்கு. வெளிப்படையாக சொல்ல போனா கடந்த 6 மாசத்துல மட்டும் 10% டாலர் சரிஞ்சிருக்கு. இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, அதே சமயத்தில் சாமானிய மக்களும் சரி, அங்க இருக்கக்கூடிய பினான்சியல் நிறுவனங்களா இருக்கட்டும், பெரிய பெரிய கார்பரேட் நிறுவனங்களா இருக்கட்டும், இவங்க எல்லாருமே கடன் வாங்குறாங்க இல்லையா, இந்த கடனுக்கான வட்டியும் கூடுது. அதனால பிசினஸ் பாதிக்கப்படுது, பினான்சியல் மார்க்கெட் பாதிக்கப்படுது. ஒட்டுமொத்தமாக அமெரிக்க பொருளாதாரத்திற்குள் பல குழப்பங்களை கடந்த 2 ஆண்டுகளாக இந்த சீனா வந்து அவங்களுடைய பாண்டை விற்கிறதுனூடாக சில மாற்றங்கள் நடந்துகிட்டு இருக்கு. இன்னும் வெளிப்படையாக சொல்ல போனா ஏற்கனவே அமெரிக்காவுக்கு இருக்கக்கூடிய கடன், அதுக்கான வட்டி அப்படிங்கிறதே ஒரு மிகப்பெரிய தலைவலி. அமெரிக்காவினுடைய மொத்த டெப்ட் எவ்வளவு இருக்குன்னு சொல்றாங்க அப்படின்னா கிட்டத்தட்ட 37 ட்ரில்லியன் டாலர். ஒரு ட்ரில்லியன் அப்படின்னா 1 லட்சம் கோடி, ஒரு ட்ரில்லியன்னாவே 1 லட்சம் கோடி. அப்போ ஒரு டாலர் ட்ரில்லியன்னா கிட்டத்தட்ட 80 லட்சம் கோடி. இங்க பாத்தீங்கன்னா ஒரு 37 ட்ரில்லியன் டாலர்ஸ் அப்படிங்கிறது ஏறத்தாழ ஒரு 3000 லட்சம் கோடிக்கு மேல வருது. இப்போ எக்கச்சக்கமான கோடி கடனாக இது மாதிரியான பாண்டுகள் மற்ற முறையில் அமெரிக்கா வாங்கி குவிச்சிருக்கிறாங்க. அவங்களுடைய கடன் அதிகரிச்சுக்கிட்டே போயிட்டு இருக்கு. இப்படி கடன் அதிகரிக்கக்கூடிய இந்த சூழல்ல திடீர்னு சைனாவும் இது மாதிரியான நடைமுறை செய்யும் போது அமெரிக்காவினுடைய பொருளாதாரத்தில், குறிப்பாக பினான்சியல் மார்க்கெட்டில் மிக மோசமான பலவீனங்கள் ஏற்படுது. அதனால அமெரிக்காவை மையமாக வைத்த பங்குச்சந்தை முதலீட்டாளர்களாக இருக்கட்டும், இல்லை இன்னும் இன்ஸ்டிடியூஷனல் இன்வெஸ்டர்ஸாக இருக்கட்டும், இவங்க எல்லாருமே வேற இடங்களை தேடி அமெரிக்காவிலிருந்து கொஞ்சம் கொஞ்சமாக வெளியே போயிட்டே இருக்காங்க. இன்னும் குறிப்பாக சொல்ல போனால் அல்ஜசீரா ஒரு பட்டியல ரொம்ப துல்லியமாக மென்ஷன் பண்ணியிருக்காங்க. கடந்த ஆண்டை கம்பேர் பண்ணும்போது 2024 கம்பேர் பண்ணும்போது 2025 கிட்டத்தட்ட 1000% அதிகமாக வெளிநாடு பாஸ்போர்ட்டை வாங்கக்கூடிய அமெரிக்க முதலீட்டாளர்களுடைய எண்ணிக்கை அதிகமாயிருச்சு அப்படிங்கிறாங்க. அதாவது அமெரிக்காவில் உட்கார்ந்துக்கிட்டு முதலீடு பண்ணக்கூடிய மிகப்பெரிய முதலீட்டாளர்கள் இருக்காங்க இல்லையா, இவங்க அமெரிக்காவை விட்டு குறிப்பா ஜப்பான், இன்னும் சொல்ல போனா வேற நார்தன் எஸ்கேப், அதுக்கு பேரே சொல்றாங்க நார்தன் எஸ்கேப் அப்படிங்கிறாங்க. அங்கிருந்து எஸ்கேப் ஆகி வேற ஒரு நார்த்ல இருந்து எஸ்கேப் ஆகி வேற இடத்துக்கு மூவ் பண்ணலாம், ஜப்பானை போகலாம், அதாவது இன்னும் இந்தியா மாதிரியான பல சைனா மாதிரியான நாடுகளில் கொண்டு முதலீடு பண்ணலாம் அப்படிங்கிறதுக்காக அமெரிக்காவை விட்டு ஆல்டர்னேட் பிசினஸ் பாஸ்போர்ட் வாங்குறதுனுடைய எண்ணிக்கை 1000% அதிகமாயிருச்சு. அது மட்டும் இல்லாம கடந்த 2025 முதல் 4 மாசத்துல, அதாவது ஜனவரி, பிப்ரவரி, மார்ச், ஏப்ரல் இந்த 4 மாசத்துல மட்டும் 400% பாஸ்போர்ட் வாங்குறது அதிகமாயிருச்சு அப்படிங்கிறாங்க. ஸோ அப்போ என்ன தெரிய வருது அப்படின்னா, அமெரிக்காவினுடைய பினான்சியல் மார்க்கெட் ப்ராப்பரா இல்லை, அங்க ஒரு மிகப்பெரிய சரிவை நோக்கி நகருது. குறிப்பாக சீனா தங்கிட்ட இருக்கக்கூடிய அமெரிக்காவினுடைய பாண்டை பொது மார்க்கெட்டில் விற்கிறதுனால இந்த குழப்பங்கள்லாம் வருது. அமெரிக்காவை விட்டு கொத்து கொத்தாக முதலீட்டாளர்கள் வெளியே போறாங்க. அது மட்டும் இல்லாமல் அமெரிக்காவுக்கு உள்ள இருக்கக்கூடிய மக்கள் வட்டி விகிதம் அதிகரிப்பதில் ஒரு மிகப்பெரிய பாதிப்பு, பினான்சியல் மார்க்கெட்டில் வந்து மிகப்பெரிய குழப்பங்கள் ஏற்பட்டிருக்கு அப்படிங்கிறதான் ஆதாரப்பூர்வமான தகவலாக இருக்கு. இதை ஏன் சைனா செய்யுது அப்படின்னா, சைனாவுக்கும் அமெரிக்காவுக்கும் இடையில ஆண்டு கணக்கில் நடந்து கொண்டிருக்கக்கூடிய ட்ரேட் வார் தான். ரெண்டு நாடுகளுக்கு இடையில ஒரு மிகப்பெரிய வர்த்தக போர் நடந்துகிட்டு இருக்கு. அது வந்து இன்னும் குறிப்பாக சொல்ல போனா ரெசிப்ரோக்கல் டாரிஃப் வார்னே சொல்லலாம். எந்தெந்த பொருளெல்லாம் சைனால இருந்து அமெரிக்காவுக்கு வருதோ அதுக்கெல்லாம் நாங்கள் வந்து அதிகமான வரியை போடுவோம் அப்படின்னு சொல்லி அமெரிக்கா உறுதியா இருக்கிறாங்க. ஏன் அப்படின்னா, சைனா உலகத்தின் மிகப்பெரிய உற்பத்தி நாடா மாறிடுச்சு. அமெரிக்காவை விட அதிகமாக உற்பத்தி பண்ணக்கூடிய நாடு சைனா தான். அமெரிக்கா தனக்கு தேவையான பெரும்பாலான பொருட்களை எந்த நாட்டிலிருந்து இறக்குமதி பண்ணுது அப்படின்னா சைனால இருந்து இறக்குமதி பண்ணிட்டு இருக்கு. இந்த நாட்டில், அதாவது அமெரிக்காவுக்கு உள்ள இருந்தே உற்பத்தி பண்றதை விட சைனாலிருந்து இறக்குமதி பண்ணும்போது சீப்பா கிடைக்குது அப்படின்னு சொல்லி அமெரிக்கா கடந்த காலங்களில் வெளிநாடுகளிலிருந்து நிறைய இறக்குமதி பண்ணாங்க. இந்தியாவிலிருந்து நிறைய இறக்குமதி பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இப்போ அமெரிக்கா என்ன நினைக்குது அப்படின்னா, நம்ம நாட்டில் இருக்கக்கூடிய உற்பத்தி எல்லாம் பாதிக்கப்பட்டுருச்சு. ஸோ அதனால நம்ம நாட்டில் ஒரு ப்ரொடக்ஷன் பேஸ்டு நாடா இல்லை, இது முழுக்க முழுக்க இம்போர்ட்டை வெளிநாட்டிலிருந்து இறக்குமதியை நம்பி இருக்கக்கூடிய நாடா இருக்குன்னு சொல்லி பல பொருளாதார மாற்றங்களை பண்றதுக்காக அமெரிக்காவினுடைய ட்ரம்ப் அதிரடியாக சில விஷயங்களை செய்கிறாரு. அதுல குறிப்பாக இந்த வர்த்தக வரி விதிப்பு தான். நீங்க வந்து சைனாவிலிருந்து எவ்வளவு பொருள் அமெரிக்காவுக்கு இறக்குமதி பண்றீங்களோ அதுக்கு நாங்கள் என்ன வரி போடுவோம் அப்படின்னம்னா, நீங்க எங்க பொருளுக்கு என்ன வரி போடுறீங்களோ அதுக்கு இணையான வரியை போடுவோம் அப்படின்னு சொல்லி ஒரு வர்த்தக வாரை வந்து கிரியேட் பண்ணிட்டு இருக்காங்க. குறிப்பாக இப்போ ரெசிப்ரோக்கல் டாரிஃபை வந்து அதிகப்படுத்திட்டே இருக்கிறதுனால இந்த பிரச்சனை வந்து ரொம்ப உச்சத்தை தொட்டு சைனா என்ன பண்றாங்க அப்படின்னா, US treasury பாண்டை வித்து அமெரிக்காவினுடைய பொருளாதாரத்திற்குள் சில குழப்பங்களை விளைவிச்சிட்டு இருக்காங்க. இதுல இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, குறிப்பாக கடந்த வாரம் பிரிக்ஸ் மாநாடு நடந்துச்சு. அந்த பிரிக்ஸ் மாநாட்டில் ஏற்கனவே முடிவு பண்ணப்பட்ட விஷயங்கள் என்ன அப்படின்னா, நாம எதுக்காக அமெரிக்காவினுடைய டாலரை நம்பி இருக்கணும், ஆசிய நாடுகள் குறிப்பாக ரஷ்யா, சைனா, இந்தியா மாதிரியான நாடுகள் நாம பிரிக்ஸுக்கு நமக்குள்ள நடக்கக்கூடிய, அதாவது பிரேசில், இந்தியா, அது மட்டும் இல்லாம China, Russia, South Africa, Brazil இது மாதிரியான நாடுகளுக்குள்ள நடக்கக்கூடிய வர்த்தகங்கள் இருக்கு பாத்தீங்களா. இந்த வர்த்தகங்கள் முழுக்க முழுக்க நமக்கான தனி கரன்சியை உருவாக்கிக்குவோம் அப்படிங்கிற முடிவை ஏற்கனவே ரஷ்யா எடுத்தாங்க. அதனுடைய தொடர் விவாதம் கடந்த வாரம் பிரிக்ஸ் மாநாட்டில் நடந்துச்சு. அது மட்டும் இல்லாம இந்த பிரிக்ஸ்ல இந்த 5 நாடுகளும் மட்டும் கிடையாது, இன்னும் பல நாடுகள், கிட்டத்தட்ட 30-40 நாடுகள் வந்து இந்த பிரிக்ஸ்ல வந்து ஒன்னா சேர்ந்து ரஷ்யா கூடயும் சைனா கூடயும் இந்தியா கூடயும் பிசினஸ் பண்றதுக்கு ரெடியா இருக்காங்க. ஸோ அப்போ இந்த சூழ்நிலையில அமெரிக்கா என்ன பண்ணுது அப்படின்னா, யார் யாரெல்லாம் பிரிக்ஸோட போய் சேர்றீங்களோ எங்களுடைய டாலர் மதிப்பை ஒட்டுமொத்தமாக அழிக்கிறதுக்கு முயற்சி பண்றீங்களோ உங்க எல்லாத்துக்கும் நான் உடனே வரி போடுறேன்னு சொல்லி போன வாரம் 10% வரியை வந்து ஏற்றுமதி இறக்குமதியில அதிகப்படுத்துச்சு அமெரிக்கா. ஸோ அப்போ இது மாதிரி தொடர்ச்சியாக வர்த்தக போரை மையமாக வைத்து, ஆசியாவை மையமாக வைத்து, இன்னும் சொல்ல போனால் குளோபல் சவுத்தை மையமாக வச்சு பல யுத்தங்கள் நேரடியாகவே வர்த்தகத்தில் அமெரிக்காவுக்கும் ஆசிய நாடுகளுக்கும் நடந்துட்டே இருக்கு. இது எல்லாத்தையும் சரி கட்டணும் அப்படின்னா நான் ட்ரெஷரி பாண்டை வித்து அமெரிக்கா வந்து பொருளாதார ரீதியாக ஒரு நெருக்கடிக்கு உள்ளாக்குவேன் அப்படின்னு சொல்லி நேரடியாக சைனாவும் களத்தில் இறங்கி அவங்களுடைய ட்ரெஷரி பாண்ட்ஸை விற்க ஆரம்பிச்சிருக்காங்க. இன்னும் வெளிப்படையாக சொல்ல போனால் சர்வதேச சந்தையில் டாலருடைய மதிப்பை மிக மோசமான சரிவை நோக்கி நகர்த்துவதற்கான எல்லா வேலையும் சைனா செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. பொறுத்து பார்ப்போம் அடுத்தது சீனாவினுடைய நடவடிக்கை என்னென்ன, இதுக்கு இந்தியாவினுடைய துணை என்னென்ன இருக்கு, ரஷ்யா என்ன ரியாக்ட் பண்ண போறாங்க. அது மட்டும் இல்லாம சைனா மேல நாங்கள் 300% வரி போடுவோம் அப்படின்னு சொல்லி சமீபத்தில் பார்த்தீங்க அப்படின்னா அமெரிக்காவினுடைய தலைவர் ட்ரம்ப் சொல்லியிருக்காரு. என்ன நடக்க போகுது அப்படின்னு பார்ப்போம்.